வணக்கம் உறவுகளே, நான் நடிகர் விஜயை பார்க்க போனது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அதனால் உங்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன். நடிகர் விஜயை எப் எப்போ பார்க்க போனோம், எப்படி பார்க்க போனோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
என் தமிழுக்கும் தமிழருக்கும் தளபதி அவர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் வேசு சிவராஜன். நான் அண்ணாமலை நாடார் உண்ணாமலை அம்மாள் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி சிவகாசி அந்த பள்ளியில் படித்திருக்கிறேன். என்னுடைய பள்ளி ஒரு அரசு பள்ளி. அங்கு படித்து நான் ஐநூற்று தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறேன். அதற்கு என்னுடைய பள்ளி ஆசிரியர்கள், என்னுடைய தலைமை ஆசிரியர் காளிதாஸ் அவர்கள், என்னுடைய வேதியியல் ஆசிரியை, கணித ஆசிரியர், அதற்கப்புறம் ஆங்கில ஆசிரியர்களுக்கு மிக்க நன்றி. என்னை இந்த மேடைக்கு அழைத்து வந்த சிவகாசி தொகுதியின் செயலாளர் அவர்கள் மாரிச்செல்வம் அண்ணா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சூழலில் கல்விக்காக நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் வெகு மிக மிகவும் குறைந்துவிட்டன. அதிலும் கல்விக்காக கவனத்தை ஈர்க்கும் வகையில் தளபதி அவர்கள் நடத்தும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்கு நான் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அண்ணா அவர்களுக்காக நான் ஒன்றை ஒன்றை மட்டும் கூறிக்கொள்ள விழைகின்றேன். வீரமங்கை வேலு நாச்சியாரின் வீரமும் வீரபாண்டிய கட்டபொம்மனின் துணிச்சலும் செயலாற்றலும் கர்ம வீரர் காமராசர் ஐயா அவர்களின் கொடையும் நற்பண்பும் தந்தை பெரியார் அவர்களின் பகுத்தறிவும் அண்ணல் அம்பேத்கரின் நேர்கொண்ட பார்வையும் அறிவும் பெற்று இருபுறமும் யானைகள் பிளிர வாகை பூவை சூடி ஆறாவது நபராக இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் நீங்கள் வெற்றி காண வேண்டுமென்று ஆசையுறுகிறேன். மலர் கொண்டு வாழ்த்தினால் வாடிவிடும் என்பதால் என் மனம் கொண்டு வாழ்த்துகிறேன். நன்றி.
எங்களை வந்து ஒரு பன்னிரெண்டு பிள்ளைங்கள செலெக்ஷன் பண்ணி அவங்க ஃபேமிலியையும் சேர்த்து விஜய் அண்ணாவை பார்க்க கூப்பிட்டு போனாங்க. நான் போய் அங்கே ச ச விஜய் அண்ணாவை பார்த்து அந்த வீடியோவெல்லாம் உங்களுக்கு எடுத்து போடுவோன்னு ரொம்பவே ஆசையாக இருந்தேன். ஆனால் நாங்கள் பஸ்ஸை விட்டு கீழேயே இறங்கலை. அதுக்குள்ளே ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க, ஃபோனெல்லாம் அலௌடு கிடையாது, பேப்பர் கொண்டு போகக்கூடாது, வேறு எந்த திங்ஸும் கொண்டு போகக்கூடாது, ஹேண்ட் பேக்கு கூட செக் பண்ணி தான் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு என்னால் விஜய் அண்ணாவை வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்ப முடியலை. அதனால் நாங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது பஸ்ஸை வந்து கொஞ்சம் பின்னாடி போய் நிப்பாட்டியிருந்தாங்க. அதனால் அந்த உள்ள சுற்றி சரௌண்டிங்கை மட்டும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு காட்டலாம், எவ்வளோ பெரிய இடம் அப்படின்ட்டு பஸ்ஸில் ஏறி உக்காந்த உடனே வீடியோவை ஆன் பண்ணி அங்கே உள்ள லொக்கேஷன்லாம் உங்களுக்கு எடுத்து காமிப்போம் அப்படின்ட்டு காமிச்சேன். ரொம்பவே பெரிய இடமா இருந்தது.
நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. பஸ்ஸில் ஏறினதுலேருந்து கீழே இறங்குற வரைக்கும் எங்களுக்கு நல்ல கவனிப்பு, சாப்பாடு எல்லாமே அவங்க பொறுப்பு தான். எங்களை ஒரு பைசா கூட செலவு பண்ண விடலை. அவங்க ஃபேமிலியை கூப்பிட்டு போனால் எப்படி கூப்பிட்டு போவாங்களோ அந்த மாதிரி கூப்பிட்டு போனாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் செக் பண்ணி உள்ளே அனுப்புனாங்க. இந்த இடத்துல ரொம்பவே ஸ்ட்ரிக்ட்டு, எதுவுமே கொண்டு போகக்கூடாது அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ பெரிய கட்டடமாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் இப்போ தான் நானே பார்க்குறேன். சாப்பாடு கொடுத்தாங்க மதியத்துக்கு, அது ரொம்பவே நல்லா இருந்தது. கல்யாண வீட்டில் விருந்து சாப்பாடு மாதிரி ரொம்பவே அருமையாக பண்ணியிருந்தாங்க. கூட்டம் அளவில்லாத கூட்டம். அத்தனை பேருக்கும் முகம் சுளிக்காமல் சாப்பாடு செய்கிறதா இருக்கட்டும், வரவேற்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்து பார்த்து கவனிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக செஞ்சாங்க. விஜய் சாரை பா விஜய் அண்ணாவை பார்க்க போனது ரொம்பவே ஹேப்பி. அவங்க கவனிப்பு வந்து ரொம்பவே சூப்பர். இதே மாதிரி அவர் அரசியலுக்கு வந்து எல்லாத்துக்கும் இதே மாதிரி சேவை செஞ்சாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எல்லா மக்களும் முக்கியமாக படிக்கிற பிள்ளைங்க வந்து இவரால் நிறையவே பயன்பெறுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் அவ இந்த தடவை கண்டிப்பாக அவரை நம்ம வந்து ஜெயிக்க வைக்கணும், சரிங்களா? இது வந்து நாங்கள் பஸ்ஸு கிளம்பும்போது மாமாவும் நானும் பக்கத்தில் இருக்கும்போது அவருக்கு தெரியாமல் எடுத்த வீடியோ.